ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கார்த்திகை மாதம் திருமண மாதம் என்று சிறப்பு பெற்றது. இம்மாதத்தில் விருட்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் தான் திருமணம் செய்வதற்கு உகந்த மாதம் என்று புகழப்படுகிறது. பல சுப காரியங்களும் பண்டிகைகளும் கார்த்திகை மாதத்தில் அதிக அளவு கொண்டாடப்படுகின்றன. கார்த்திகை மாதம் ஆன்மீக சிறப்புகள் நிறைந்த மாதம். கார்த்திகையில்தான் ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு சென்று மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். சிவ வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இது. இந்த மாதத்தில் தான் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படும். இந்த சங்காபிஷேகத்திற்கு மற்ற அபிஷேகங்களுக்கும் உரிய பொருட்களை வாங்கி கொடுத்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமைகள் அனைத்திலும் நடைபெறும் சிவ வழிபாடு சிறப்பு பெற்றது. சோமவார விரதம் இருப்பது சிவபெருமானின் அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும். தீபத் திருநாளான கார்த்திகை திருவிழா கார்த்திகையில் கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது. மகாவிஷ்ணு பிரம்மா இருவருக்கும் ஜோதி பிழம்பாய் சிவபெருமான் காட்சி அளித்த மாதம் கார்த்திகை ஆகும். திருவண்ணாமலை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கின்றார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமானை வழிபடவும் கார்த்திகை மிகவும் ஏற்ற மாதம். முருகப்பெருமானை நினைத்து கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாகவும் இந்த திருநாள் வழிபாட்டுக்கு உரியதாகிறது. இந்த நாளில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை மாத துவாதசி நாளில் மகாவிஷ்ணு துளசி தேவியை திருமணம் செய்து கொண்டார் என்பது ஐதீகம். எனவே கார்த்திகை மாதம் முழுவதும் துளசியால் மகாவிஷ்ணுவை பூஜை செய்து வழிபட்டால் நிறைவான வாழ்வை தருவார். சோளிங்கர் நரசிம்ம பெருமான் கண் திறக்கும் மாதம் கார்த்திகை. இந்த மாதத்தில் நரசிம்மரை வழிபாடு செய்தால் சகல தொல்லைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொர்க்கப்பானை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வார். கார்த்திகை மாதம் முதல் ஞாயிறு தொடங்கி பன்னிரண்டு வாரங்கள் ஞாயிறு விரதத்தை கடைபிடித்தால் நவ கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் அருள் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவது அனைத்து மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.